பூரணர் மார்க் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஆறு மட்டும் கொடுக்கப்பட்டுள்ள இயேசு செய்த ஒரு அற்புதத்தை கவிதையா பார்க்க போகிறோம். பெத்சாயிதாவில் பல கிராமங்கள் பாரு, அதில் ஒரு கிராமம்தான் என்னுடைய ஊரு. கண் தெரியாத நான் சாலையில் சென்றேன், வெகு தூரம் ஒரு கிராமத்திற்குள் வழி மாறி புகுந்தேன். நான் சென்ற கிராமத்திற்கு இயேசு வந்திருந்தார். ஏற்கனவே அங்கு பல அற்புதம் செய்திருந்தார். என்னை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு சென்றாங்க. இவனை தொடுமென்று அவரை வேண்டிக் கொண்டாங்க. என் கையை பிடித்து இயேசு கிராமத்தின் வெளியே அழைத்து சென்றார். என் கண்களில் உமிழ்ந்து எதையாவது காண்கிறாயா என்று கேட்டார். இருண்டிருந்த என் உலகம் இருள் நீங்கி விடிந்தது. உமிழ்நீரை துடைத்தேன், காட்சி மெதுவாக தெரிந்தது. நடப்பட்ட மரங்கள் எல்லாம் நடப்பது போல் இருந்தது. அது மரமல்ல மனிதர்கள் என்று மெதுவாக புரிந்தது. நடக்கின்ற மனுஷர்களை மரங்களைப் போல் நான் கண்டேன். மறைக்காமல் கண்ட உண்மையை இயேசுவிடம் நான் சொன்னேன். என்மேல் வைத்த கைகளை என் கண்கள் மீது அவர் வைத்தார். என்னை ஏறிட்டு அவரை நோக்கி பார்க்கும்படி நிற்க வைத்தார். அப்போது என் கண்கள் இரண்டும் பூரணமாய் திறந்தன. சுற்றி நடக்கும் நிகழ்ச்சி எல்லாம் தெளிவாக தெரிந்தன. நேராக வீட்டுக்கு என்னை போகும்படி சொன்னார். கிராமத்திற்கு உள்ளே மீண்டும் செல்லாதென்று சொன்னார். வழி தவறி தவறான இடம் சென்றேன் என நினைத்தேன். வழி தவறுதான், ஆனால் சென்ற இடம் சரியானதென உணர்ந்தேன். தேவன் நன்மையான ஈவுகளை பூரணமாய் கொடுப்பார். குணமாக்குவதை மட்டும் என்ன அரைகுறையாவா செய்வார்? சரியாய் பார்க்க முடியலன்னா உண்மையை சொல்ல தயங்காத. எனக்கு விசுவாசம் இல்லைன்னு சொல்லிடுவாரோ என்று பொய்யை சொல்ல நினைக்காத. பூரண பலனை பெறும்படி எச்சரிக்கையாயிரு நீ. திரும்பவும் முன்னில் செயல்படுவதற்கு தேவனை அனுமதி நீ. முற்றும் குணம் ஆகும் வரை விடாமல் முறையிடுவோம். உண்மையுள்ள இதயத்தோடு தேவனை சேர கடவோம். பூரண பலனை பெறும்படி எச்சரிக்கையாயிரு நீ. திரும்பவும் முன்னில் செயல்படுவதற்கு தேவனை அனுமதி நீ. முற்றும் குணம் ஆகும் வரை விடாமல் முறையிடுவோம். உண்மையுள்ள இதயத்தோடு தேவனை சேர கடவோம். நன்றி.